இப்போது நான் உங்களுக்கு ராவணன் லக்ஷ்மணனுக்கு உபதேசித்த பாடல்களை ஒரு கதையாக சொல்லப்போகிறேன். ராமாயணம் என்னும் காவியம் நம் வாழ்வின் ஒவ்வொரு பக்கத்தையும் பிரதிபலிக்கிறது. அதில் வரும் ராமர் ஒழுக்கத்தின் திருவுருவம், சீதை கற்பின் தெய்வம், லக்ஷ்மணன் பாசத்தின் எல்லை, அனுமன் பக்தியின் சிகரம். அதேபோல் ராவணன் வீரத்தின் அடையாளமாகவும் சில நேரங்களில் வன்மத்தின் உருவமாகவும் நம் கண் முன் நிற்கிறான். பொதுவாக இராவணனை ஒரு கொடுங்கோலனாகவே உலகம் சித்தரித்திருக்கிறது. அவன் செய்த தவறுகளுக்கு தண்டனை நியாயமானதாக இருந்தாலும் அவனுடைய பல சிறப்புகளை நாம் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அவன் வாழ்ந்தவரை ஒரு தீரனாகவும் சிறந்த மன்னனாகவும் விளங்கினான். ஆனால் அவன் மரணப்படுக்கையில் இருந்தபோது ராமரின் தம்பியான லக்ஷ்மணனுக்கு குருவாக இருந்துவிட்டு உயிர் துறந்தான் என்பது பலரும் அறியாத செய்தி. ஆயக்கலைகள் அனைத்தையும் கற்றறிந்த இராவணனின் ஆட்சியில் இலங்கை சொர்க்கபுரி போல விளங்கியது. அவன் தன் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து ஆட்சி செய்தான். சிறந்த சிவபக்தனாகவும் ஜோதிடக் கலையில் வல்லவனாகவும் திகழ்ந்தான். அதனால்தான் அவனாலும் அவன் மகன் மேகநாதனாலும் கிரகங்களை ஒரே நேர்கோட்டில் நிறுத்தும் திறன் பெற்றிருக்க முடிந்தது. கட்டிடக் கலையிலும் அவன் ஒரு மேதை. சிவனுக்கும் பார்வதிக்கும் அவன் வடிவமைத்துக் கொடுத்த அரண்மனை கற்பனைக்கும் எட்டாத அழகுடன் திகழ்ந்தது. ஆனால் அந்த அரண்மனையை சிவனிடம் வரமாக கேட்டது ஒரு சுவாரஸ்யமான கதை. இவ்வளவு திறமைகள் இருந்தும் இராவணன் வீழ்ந்ததற்குக் காரணம் அவனுடைய கர்வம் மற்றும் பிறன் மனைவியின் மீது கொண்ட மோகம்தான். இதுவும் நமக்கு அவன் உணர்த்தும் ஒரு பாடம்தான். ராமாயண போரில் இருதரப்பிலும் எண்ணற்ற வீரர்கள் மாண்டனர். இராவணனுக்கு ஏற்பட்ட பேரிழப்புக்கள் என்றால் அது அவனுடைய மகன் மேகநாதனும் தம்பி கும்பகர்ணனும் மரணமடைந்ததுதான். அவர்கள் இருவர் மீதும் அவன் அளவற்ற பாசம் வைத்திருந்தான். அனைவரும் இறந்த பிறகு வேறு வழியின்றி இராவணனே போர்க்களம் புகுந்து ராமபிரானுடன் கடும் போர் புரிந்தான். எதிரில் நின்றவர் நாராயணனின் அவதாரமான ராமராயிற்றே. இராவணனால் அவரை அவ்வளவு எளிதில் வெல்ல முடியவில்லை. அதே சமயம் இராவணனும் சாதாரண வீரன் அல்ல. இருவரின் போரும் மூவுலகையும் நடுநடுங்க செய்தது. இறுதியில் ராவணனின் தம்பியான விபீஷணன் அவனுடைய மரண ரகசியத்தை ராமருக்கு கூற ராமரும் அவனை வீழ்த்தினார். இராவணன் மரண வேதனையில் துடித்துக் கொண்டிருந்தபோது ராமர் தன் தம்பி லக்ஷ்மணனை அழைத்து ராவணனிடம் சென்று சில வாழ்க்கை உபதேசங்களைக் கற்று வருமாறு பணித்தார். ஏனெனில் ராவணனின் பெருமையை மற்றவர்களைக் காட்டிலும் ராமபிரான் நன்கு அறிந்திருந்தார். லக்ஷ்மணனுக்கு ராவணனிடம் உபதேசம் பெற விருப்பமில்லை. சிறிது நேரம் காத்திருந்தார். இறக்கும் தருவாயிலும் இராவணன் ஒரு அரசனாகவே இருந்ததால் அவன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். நேரம் செல்லச் செல்ல லக்ஷ்மணன் அங்கிருந்து திரும்பி வந்துவிட்டார். ராமரிடம் வந்த லக்ஷ்மணன் ராவணன் பேசாமல் இருந்ததை கூறினான். அதற்கு ராமர், நாம் ஒருவரிடம் பாடம் கற்கச் செல்லும்போது எப்போதும் அவர்களின் பாதம் இருக்கும் புறமே நிற்க வேண்டுமே தவிர தலையிருக்கும் பக்கம் அல்ல என்று கூறினார். எனவே லக்ஷ்மணன் மீண்டும் இராவணனின் பாதத்தின் அருகே சென்று பணிவுடன் உபதேசிக்கும்படி வேண்டினான். அப்போது ராவணன் வாய்திறந்து, லக்ஷ்மணகுமாரரே, நான் கூறும் இந்த வாழ்க்கை ரகசியங்கள் உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே உதவியாக இருக்கும் என்று கூறத் தொடங்கினான். முதல் ரகசியம், எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்ய காலம் தாழ்த்தக்கூடாது. அதேபோல தப்பான செயல்களை எவ்வளவு தாமதமாக செய்ய முடியுமோ அவ்வளவு தாமதமாக செய்ய வேண்டும். ராமரைப் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு குடிலுக்கு வந்து சீதையை கவர்ந்து வந்ததால்தான் தனக்கு இந்த நிலை ஏற்பட்டதாக அவன் கூறினான். ஒருவேளை அந்த தவறான காரியத்தை நேரம் கடத்தி ராமர் குடிலுக்கு வந்தவுடன் சீதையை கவர்ந்திருந்தால் நிலைமை வேறு மாதிரி இருந்திருக்கும். இரண்டாவது ரகசியம், உன் எதிரியை எப்பொழுதும் குறைவாக மதிப்பிடாதே. இராவணன் பிரம்மனிடம் மரணமில்லா வரம் வாங்கியபோது மனிதர்கள் மற்றும் குரங்குகள் தவிர மற்ற எவற்றாலும் தனக்கு மரணம் நேரக்கூடாது என்று வரம் கேட்டான். ஏனெனில் தன்னை வதைக்கும் தகுதியோ சக்தியோ மனிதர்களுக்கு இல்லை என்று அவர்களை குறைவாக மதிப்பிட்டதே தன் அழிவுக்கு காரணம் என்று அவன் கூறினான். மூன்றாவது ரகசியம், உன் எந்தவொரு ரகசியத்தையும் எப்போதும் யாரிடமும் கூறாதே. தன் மரண ரகசியத்தை தன் சகோதரன் விபீஷணனிடம் பகிர்ந்து கொண்டதே தன் வீழ்ச்சிக்கு காரணம் என்றும், எனவே ஒருபோதும் உங்கள் ரகசியங்களை மற்றவர்களிடம் கூறாதீர்கள் என்றும் கூறி லக்ஷ்மணனை ஆசிர்வதித்துவிட்டு உயிர் துறந்தான் இராவணன். இப்படித்தான் இராவணன் மரணப்படுக்கையிலும் லக்ஷ்மணனுக்கு விலைமதிப்பற்ற வாழ்க்கை உபதேசங்களை அளித்துவிட்டுச் சென்றான்.